அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் 16ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் 2ஆம் தேதி, சாரி நவம்பர் 2ஆம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, IT sector சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு GST குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது GST சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16 வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16க்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி 16க்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கடகராசி என்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி அடைகிறார். அப்படிங்கும்போது என்ன ஆகும், பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ தாயாரோட உடல்நிலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, இது இல்லாம குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ முன்னேற்றத்தை காண்பீர்கள், வருமானத்தை காண்பீர்கள், ஆதாயத்தை காண்பீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கவங்க, கடை கட்டி வாடகைக்கு விட்டுருக்கவங்க, இத்தனை நாள் கடை வாடகைக்கு யாரும் வராம இருக்காங்களே, ஏன்னா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்புக்கு இருக்கிறார் அப்படிங்கிற வாடகை குறையுதே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். இப்ப அப்படி இருக்காது. சுக்கிரன் ஆட்சி பலம் வந்துடுறாருல, அப்படிங்கும் முதல்ல உங்களுக்கு வந்து பூமி சம்பந்தப்பட்ட, குறிப்பா நாலாம் பாவ சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்பு. அப்படி பயணம், நாலாம் பாவம் தான் பயணத்தையும் குறிக்கும். ஸோ பயணங்களும் ஏற்படும், பயணங்களினால் ஆதாயம் ஏற்படுது அப்படிங்கிற உள்ள அமைப்புகள்லாம் நல்ல முறையில இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துல நாலாம் இடத்துல இருந்து வருது அப்படிங்கும் போதுல சந்தோஷத்தை குறிக்கிற பாகமும் நாலாம் பாவம் தான். சுகஸ்தானம் தான் முதல்ல சுகஸ்தானம் நாலாம் பாவத்துக்கு பேரு. அப்படிங்கும் போதுல சுகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல சுக்கிரன் சம்பந்த வரும்போதுல நல்ல ஒரு இன்பத்தை காணலாம் அப்படிங்கிறதே சொல்லலாம். சரிங்களா? அதோட நாலாம் இடத்துல தான் சுக்கிரன் வந்து திக்பலமும் அடைகிறார். ஸோ திக்பலம் அடைஞ்சு ஆட்சி பலம் அடைஞ்சு ஃபுல் பாசிட்டிவ்ல இருக்கார் சுக்கிரன். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறனால ஆசைகளை நிறைவேற்றிக்குவீங்க. அதுவும் குழந்தைகள் மூலியமாகவோ, குலதெய்வ வழிபாட்டின் மூலியமாகவோ, இல்ல கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெறதுனால குழந்தைகள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இல்ல கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா குருவும் உச்சமாகிறார் உங்க ராசியில, அதுதான் முக்கியமே. இங்க குரு உச்சம், ராசியில உச்சமாகறதுனால இந்த காலகட்டத்துல அந்த 24 நாட்கள்ல குருவும் உச்சமா இருக்கார், சுக்கிரனும் ஆட்சியா இருக்கிறதுனால சோ ஆன்மீக ரீதியாகவோ குழந்தைகள் ரீதியாகவோ இல்ல ஜுவல்ஸ் ரேர் தான். வேணா வந்து ஜுவல்ஸ் வந்து சுக்கிரன் உச்சமாய் குரு ஆட்சியா இருந்தா ஜுவல்ஸ் வாங்குவீங்களா? இங்க குரு உச்சம். சோ கொடுக்கணுங்கிற மனப்பக்குவம் தான் அதிகமா இருக்கும். அதிகமா நம்ம கையில இருந்து நிறைய அன்னதானம் பண்ணுவோம், 4 பேர் நம்ம புகழ்ந்து பேசுவாங்க அன்னதானம் பண்ணா. ஒரு சாமிக்கு துணி எடுத்து கொடுத்தா நமக்கு 4 பேர் புகழ்ந்து பேசுவாங்க. இல்லாதவங்களோட திருமணத்துக்கு நம்ம உதவி பண்ணா 4 பேர் நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க. ஸோ அந்த கௌரவமா மதிப்பா அடுத்தவங்களுக்கு கொடுத்துதான் இந்த காலகட்டத்துல மதிப்பை தேடுவீங்களே ஒழிய சொந்தமா வச்சுக்க, சொந்த தனக்குள்ளதான் ஆக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை. இதே சுக்கிரன் உச்சமாகி குரு ஆட்சியா இருந்தால் எல்லாமே தனக்குள்ளதா ஆக்கிக்கணும், தன்னுடைய உயரத்தை காமிக்கணும் இருக்கும். இதே குரு உச்சமாய் சுக்கிரன் ஆட்சி பலம் வர்றோம்னா பிறருக்கு உதவி செய்வதால் உங்களுக்கு பெருமை கிடைத்தல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். சரிங்களா? அதே மாதிரி ஐப்பசி மாசம் இந்த 30, அதாவது 24, 25 தேதிகள்ல அந்த அந்த பின்பகுதி இருக்கும் பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல. காரணம் என்ன, ஐப்பசி 16 வந்து பெயர்ச்சி ஆகுது. ஸோ ஐப்பசி 24 அந்த பின்பகுதிகள் வரும்போதுல குரு வந்து அந்த ஐப்பசி 25 வந்தாவே குரு வக்ரம் ஆயிட்டாரு. ஸோ அந்த காலகட்டம் வரும்போதுல உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். குறிப்பா மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புலையும், அதே மாதிரி பெண்களுக்கு இது அதிகமா வரும். ஆண்களுக்கு கூட இது அதிகப்படியா வராது, பெண்களுக்கு இது அதிகப்படியா வரும். ஸோ அந்த அமைப்புகள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. குறிப்பா வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புல குரு ராசியிலே வக்ரமாகிறார்ல அப்படிங்கும்போது வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஐப்பசி 25க்கு மேல கடைசி 5 நாள் அது கொஞ்சம் கவனமா இருந்தது. ஏன்னா குரு வக்ரமாகிறார், நாலாம் அதிபதி ஆட்சியாகிறார் அப்படிங்கும்போதுல வாகனம் பழுது ஏற்படுதல் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே எந்த பாதிப்பும் வராது. உடல் ரீதியா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இந்த காலகட்டத்துல இருக்காது. ஆறாம் அதிபதி உச்சமா இருக்காரு, எனக்கு உடல் ரீதியா பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டா வராது. ஆனா மன ரீதியா பாதிக்கப்படுவீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. ஏன்னா கையில இருக்கிற காசை அடுத்தவங்களுக்கு கொடுத்தா எல்லாருக்கும் வர ப்ராப்ளம் தான். ஸோ அந்த அமைப்பு உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி உச்சமாகிறார். ஸோ ஐப்பசி 25 வரையும் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் அது 12 இடத்துலையும் சுத்துறாரு. அதை பத்தி நம்ம சிந்தனை பண்ண தேவை. ராசியில குரு உச்சமாகிறார், நட்சத்திராதிபதி உச்சமாகிறார், ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு உச்சமாகிறார், சாரி சுக்கிரன் ஆட்சி பலமாகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படிங்கும் போது இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகமா இருக்கும். ஹோம் அப்ளையன்சஸ் அதிகமா வாங்குவீங்க சுக்கிரன். ஸோ நீங்க வந்து ஹோம் அப்ளையன்சஸ் அதிகமா விரும்புவீங்க. ஏன்னா மதிப்பு மரியாதை உங்களுக்கு இருக்கும். இயல்பாவே குருவோட தன்மையை மதிப்பு மரியாதை அடுத்தவங்களுக்கு கொடுக்குற தன்மையில தான் நீங்க இருப்பீங்க. ஸோ சுக்கிரன் ஆட்சி பலத்துல வரனால இந்த காலத்துல வீட்டு சம்பந்தப்பட்ட உபயோகமான பொருட்கள் வாங்குவீங்க. நீங்க நகை செஞ்சு போட்டுக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் அப்படி பண்ணுவாங்களான்னு தெரியல. நீங்க நகை செஞ்சு போட்டுக்குவீங்க, தனக்கான செலவுகளை ஏற்படுத்துவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏற்பாடு பண்றது இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு அற்புதமான பலன்களை தரும். சரிங்களா? அதே மாதிரி அந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புமே எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரமா இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, அதே மாதிரி ஷோரூம்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல சேல்ஸ் ஆகும், நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத உங்க மேனேஜரோ இல்லை உங்க சீனியர் எம்ப்ளாயியோ உங்களை புகழ்ந்து பேசுற மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நடக்கும். ஐடி செக்டார்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் தொழில, அதாவது சொந்தமாவே ஐடி செக்டாரா, அதாவது அந்த IT company உருவாக்குவோம், சொந்தமா நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு நிறைய பேருக்கு யோசிப்பீங்க. ஸோ இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தினீங்கன்னா எல்லாமே உங்க கைக்கு வரும். சொந்தமா உருவாக்குனாலும் சரி, இல்லை சீனியர் எம்ப்ளாயி ஆகிறதா இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி, ப்ரொமோஷன் கிடைக்காது, அந்த ஒரு நல்ல விஷயம் பாங்கல்ல, ஏதோ ஒண்ணு அவங்கள புகழ்ந்து பேசுற மாதிரியோ பாராட்டுற மாதிரியோ இல்ல வேலையில வந்து இடர்பாடுகள் குறையிற மாதிரியோ ஏதோ ஒண்ணு நடக்கும். ஆனா வந்து இது ப்ரொமோஷனா சேலரி இன்க்ரிமெண்ட்டோ கிடையாது, ஒரு நல்ல என்விரான்மெண்ட் கிரியேட் ஆகும். வேலை பார்க்குற இடத்துல எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு, என்னோட இது வந்து இத்தனை நாள் ப்ராப்ளம் வந்துச்சு, இப்போ நான் ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். ஸோ அதை பத்தி ஒரு குறை இல்லை. நீங்க எதுல கவனம் பண்றீங்கன்னா உங்களோட சுய சிந்தனையில மட்டும், வளர்ச்சியில மட்டும், சுய பொருளாதாரத்துல மட்டும் கவனம் பண்ணாவே இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். பிறருக்காண்டி நீங்க யோசிக்க வேண்டாம். சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்கள் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, இந்த கடன் வாங்கி ஊருக்கு செலவு பண்றது, அப்படி பில்டப் பண்ணிக்கிறது, இப்படி பில்டப் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. காரணம் என்னன்னா சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுகஸ்தானங்கிறனால தேவையற்ற ஆடம்பர செலவு ஏதாவது ஒண்ணு கொண்டு வரும். வாகனம் புதுசா வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள். சரிங்களா? இது இல்லாம வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலும் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலும் கண்டிப்பா ஒரு ஆதாயம் ஏற்படும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, பூட்டி கலந்த கடை திறக்கிறது, வாடகை வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சுக்கிர பயிற்சியானது பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஃபுல் அண்ட் ஃபுல் பிளஸ் தான். இது என்னன்னா அதிகப்படியான வருமானத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது கௌரவத்துக்காண்டி செலவும் பண்ணுவேன், பட் எனக்கு ஏதோ ஒரு பக்கம் ப்ராஃபிட்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த பூட்டி கிடக்கிற கடைகள் வீடுகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திறக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ வேற என்ன இருக்கு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ வருமானத்தை நீங்க பார்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரீதியா வருமானம் உண்டு. கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ வருமானம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதிகப்படியான ஆசை வேண்டாம். ஒரு விஷயத்துல நமக்கு வருமானம் வந்து ஒரு விஷயம் நமக்கு சாட்டிஸ்பாக்சன் கொடுக்குதுன்னா ரொம்ப பேராசைப்பட்டுறக்கூடாது. அப்படி பேராசைப்பட்டீங்கன்னா அது ஏதாவது ஒரு தேவையில்லாத செலவுகளை இழுத்து வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க பூச நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்ன, 4ஆம் இடத்துல சுக்கிரன் சுகஸ்தானம்ங்கிற அமைப்பின்படி வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு விஷயத்துல தவறான ஒரு பாதையில கூட்டிட்டு போற மாதிரி சூழ்நிலைகள் வந்தாலும் வந்துடும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கௌரவத்துக்காண்டி அதிகப்படியான செலவு பண்ணுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திர அதிபதி செவ்வாயோட இணைஞ்சிடறாரு. ஸோ இது வந்து உங்களோட இயல்பே மாத்தும். பொதுவா கோபக்காரரா மாறுவீங்க. அதாவது இத்தனை நாள் நீங்க நல்லவரா இருப்பீங்க, இப்ப எதிர்த்து அடிப்பீங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரலன்னா நேரா போய் அடிச்சிருவீங்க, அந்த மாதிரி வந்துருவீங்க. அதாவது உங்களோட இயல்பு மாறி சண்டைக்கு நிக்கிறது, வம்புக்கு நிக்கிறது, இந்த மாதிரி ஒரு தன்மைக்கு வந்து நீங்க வந்து புத்திசாலி தான், கத்தி எடுக்கக்கூடாது. கத்தி எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்.
வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தராதுங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். பெண்களால் நிச்சயம் விரோதம் ஏற்படும். பெண்களாலோ சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ விரோதம் ஏற்படும். வண்டி வாகனத்துல போகும்போதுல கவனமா இருக்கணும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். நாய் குறுக்கால வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம தான் ஒதுங்கி போகணும். நீங்க நாய் மேல ஏத்துனா நான் அப்புறம் உங்களுக்கும் அடிபடும், பாத்துக்கிறீங்க அதெல்லாம். சரிங்களா? ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ கொஞ்சம் ஆடம்பரமான விஷயங்களாலேயோ கவனமா இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. சுப நிகழ்ச்சிகளால் அதிகப்படியான கடன் வாங்குறவரும் இந்த காலகட்டத்துல நீங்க தான். நகை தொலைஞ்சு போறவங்களும் நீங்க தான். நகையை அடகு கடையில கொண்டு போய் வைக்கிறவங்களும் நீங்க தான். ஸோ சுக்கிர பயிற்சி உங்களுக்கு சாதகம் இல்லை. ஏன்னா புதனோட வீட்டுல கன்னி வீட்டுலதான் சுக்கிரன் நீச்சம் ஆவார். ஸோ அந்த புதனோட நட்சத்திரமா நீங்க இருக்கிறனால சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும்போதுல உங்களுக்கு ஃபுல் சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா எல்லாத்துலயும் தப்பிக்கலாம். சரிங்களா? மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல கொஞ்சம் கூட கவனம் வராது. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் பல பிரச்சனையை பார்ப்பீங்க. தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் வேலைக்கு இருக்கிறவங்க கொஞ்சம் ஏதாவது தேவையில்லாத உங்களுக்கு ப்ராப்ளம் தர அமைப்புகள்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி சரி பண்ணி கொண்டு போனீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். கரெக்ட் பண்ணி சரி பண்ண வேண்டாம், அது பாட்டு நடக்கிறது நடக்கட்டும், என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி போனீங்கன்னா நல்லா இருக்கும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. சரியா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.